J S A M Ministries வழங்கும் வேதமும் குறளும். இன்றைய வேதவசனம்: நீதிமான் தன் வழியை உறுதியாய் பிடிப்பான், சுத்தமான கைகளுள்ளவன் மேன்மேலும் பலத்து போவான். குறள் இப்படியாய் சொல்லுகிறது: வினைத்திட்பம் என்பதொருவன் மனத்திட்பம் மற்றைய எல்லாம் பிற. இதனுடைய விளக்கம் என்னவெனில், மற்றவை எல்லாம் இருந்தும் ஒருவரது மனதில் உறுதி மட்டும் இல்லாவிட்டால் அவரது செயலிலும் உறுதி இருக்காது. வேதவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்து கொள்வீர். சிந்தனைக்கு: நல்ல மனுஷனுடைய நடைகள் கர்த்தரால் உறுதிப்படும், அவனுடைய வழியின் மேல் அவர் பிரியமாயிருக்கிறார்.
ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. நாங்கள் எதை நினைத்தும் கலங்காமல் உம்மை உறுதியாக பற்றி கொண்டு இம்மைக்கான சந்தோஷத்தையும் மறுமைக்கான நித்திய ஜீவனையும் பெற்று சாட்சியாய் ஜீவிக்க எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.
இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.